Hi friends, வணக்கம். Welcome to Shree Creations World. Engineering காலேஜில் பிஇ பிடெக் படிக்கிறதுக்காக டைரக்ட் செகண்ட் இயர் சேர்கிறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இப்போ அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆயிருக்கு. இது வந்து நீங்கள் டிப்ளமோ ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பிஎஸ்சி அந்த கிராஜுவேட் வந்து மேக்ஸ் ஒரு சப்ஜெக்டாக இருக்கணும். அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இது எலிஜிபிளாக இருக்குது. அந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ அது Registration ஓப்பன் ஆயிருக்கு. நீங்கள் அது ஒன் மந்த் வரைக்கும் டைம் இருக்குது. நீங்கள் அதை பார்த்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இந்த டைரக்ட் செகண்ட் இயருக்கான அப்ளிகேஷன் Registration டேட் வந்து ஜூன் 8 ஓப்பன் ஆயிருக்கு. உங்களுக்கு க்ளோசிங் டேட் வந்து ஜூலை 7 வரைக்கும் இது இருக்குது. ஜூலை 7 வரைக்கும் இந்த அப்ளிகேஷன் Registration வந்து ஓப்பனாக இருக்கும். Certificate verification, ranking, choice filling, final அலாட்மெண்ட்லாம் இன்னும் வெப்சைட்டில் அப்டேட் பண்ணலை. இனிமேல் தான் அவங்க கொடுப்பாங்க. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து tnlea.com அந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் இந்த டீட்டெயில்ஸ்லாம் எடுத்துக்கலாம். இப்போதைக்கு அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகிருக்கு. எண்டு டேட் மட்டும் கொடுத்துருக்காங்க. ரிஜிஸ்ட்ரேஷனோட எண்ட் டேட் மட்டும் ஜூலை 7 அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 7/7/2024 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இன்னும் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் இன்னும் கொடுக்கல. இனிமேல் வந்து ஒவ்வொன்றா அப்டேட் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறோம். இந்த Lateral Entry admission வந்து Alagappa Chettiar Government College of Engineering and Technology, Karaikudi அவங்க தான் நடத்துகிறாங்க. அதனோட அட்ரஸ், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இதை தாண்டியும் உங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாகவே கால் பண்ணலாம். அவங்களோட மெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க, கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்காங்க. இதில் ரிஜிஸ்டர் பண்ணும்போது என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும், கவுன்சிலிங்க்கு வந்து நம்ம அப்ளை பண்ணி போனோம்னா எந்தெந்த காலேஜில் சீட் கிடைக்கும், அப்புறம் இதில் அப்ளை பண்ணும்போது யார் யாரெல்லாம் எலிஜிபிள், இந்த எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம பார்த்துக்கிட்டே வந்துடலாம். அப்புறம் இது வந்து நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது எல்லா டாக்குமெண்ட்ஸும் சர்டிஃபிகேட்ஸும் கையில் வச்சுட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா ஒன்ஸ் நீங்கள் கொடுக்குற டேட்டாஸ் வந்து தப்பாயிடுச்சுன்னா திரும்ப மாற்ற முடியாது. ஸோ டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள். உங்களுக்கு இப்போ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அல்லது சர்டிஃபிகேட்ஸ் வேணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த தகவல்கள் எல்லாமே வந்து நீங்கள் குயிக் லிங்க்ஸில் மாதிரி ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அதில் இருக்கும். 10th mark sheet வேணும், டிப்ளமோ சர்டிஃபிகேட் வேணும், அதுக்கப்புறம் கன்சல்டேட்டட் மார்க் ஷீட்டு. உங்களுக்கு எல்லா செமஸ்டருக்குரிய பர்சன்டேஜ் போட்டு ஒரு கன்சல்டேட்டட் மார்க் ஷீட் கொடுப்பாங்க, அதுவும் வேணும். இப்போ டிப்ளமோ படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு இது. அதுக்கப்புறம் பிஎஸ்சி படிச்சிருந்தீங்கன்னா எல்லா செமஸ்டரோட மார்க் ஷீட்ஸும் வேணும் நமக்கு. இது வந்து நீங்கள் இப்போ சிக்ஸ்த்து செமஸ்டர்லாம் உங்களுக்கு எல்லாமே ரிசல்ட் வந்திருக்கும். ஸோ நீங்கள் காலேஜில் போய் கேட்டு, நீங்கள் பாலிடெக்னிக்கில் போய் கேட்டு நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. பிஎஸ்சி முடித்தவங்க அவங்க காலேஜில் நீங்கள் எல்லாமே கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் வேணும், பெர்மனெண்ட் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். இப்போ நீங்கள் வந்து கம்யூனிட்டி ரேங்கிங் பேசிஸில் போகிறீங்க அப்படின்னா அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டும் உங்களுக்கு வேணும். அதுக்கப்புறம் நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட். நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் யார் யாருக்கு வேணும் அப்படிங்கிறத நான் அதுக்கடுத்து லிஸ்ட் அவுட் பண்ணுறேன். நீங்கள் வந்து தமிழ்நாடு இல்லாமல் நீங்கள் வெளியூரில் படிச்சிருந்தீங்க அப்படின்னா நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் வேணும், அதுவும் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு கிராஜுவேட் சர்டிஃபிகேட்.
இந்த ஃபஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட்டும் உங்களுக்கு அந்த ஃபீ கன்செஷனுக்கு போகணும் அப்படின்னா அதுவும் வேணும். ஸ்பெஷல் ரிசர்வேஷனில் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா, அதாவது ex serviceman quota, sports quota, differently abled person அந்த கோட்டாலலாம் போகிறீங்கன்னா அது அதுக்குரிய சர்டிஃபிகேட்ஸ் வந்து வேணும். ஸோ இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம், இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிறணும். இந்த அப்ளிகேஷனுக்கான Registration ஃபீ வந்து 300 ருபீஸ். இந்த 300 ருபீஸ் வந்து நீங்கள் நெட் பேங்கிங், அந்த ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபர் மூலமாக நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி அந்த கேட்டகரிக்கெல்லாம் வந்து ஃபீஸ் கிடையாது. இந்த டைரக்ட் செகண்ட் இயருக்கான இன்ஜினியரிங் காலேஜுக்கான சீட் வந்து எந்தெந்த காலேஜில் உங்களுக்கு அலோகேட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, இந்த கவுன்சிலிங் மூலமாக நீங்கள் போனீங்கன்னா எந்தெந்த காலேஜஸில் உங்களுக்கு கிடைக்கும், சீட்ஸ் கிடைக்கும் அப்படின்னா, கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜஸ்லையும் உங்களுக்கு இந்த சீட்டுக்காக நீங்கள் கவுன்சிலிங் போகலாம். அதுக்கப்புறம் government aided colleges, self financing colleges எல்லாத்துக்குமே இதில் வந்து சீட் வந்து அலோகேட் பண்ணுவாங்க. அது போக வந்து உங்களுக்கு சிப்பட்னு சொல்லக்கூடிய Central Institute of Plastic Engineering and Technology அங்கே சேரணும் அப்படின்னாலும் இந்த கவுன்சிலிங் மூலமாக தான் நீங்கள் போகணும். இந்த ஒரு Registration நீங்கள் பண்ணாலே உங்களுக்கு உங்கள் மார்க்குக்கு எந்த காலேஜில் கிடைக்கணுமோ கண்டிப்பாக அந்த காலேஜ் கிடைக்கும். ஸோ நீங்கள் டைரக்ட் செகண்ட் இயர் போக விருப்பம் இருந்தது அப்படின்னா, இன்ஜினியரிங் போக விருப்பம் இருந்தது அப்படின்னா நீங்கள் இந்த Registration பண்ணி வைங்க. இந்த சீட்ஸ் வந்து இந்த சீட் அலோகேஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு கவர்மெண்ட் எய்டடில் ரெண்டுத்துக்குமே கிடைக்கும். கவர்மெண்ட் எய்டட்குரிய அந்த கோர்ஸுக்கும் கிடைக்கும். செல்ஃப் சப்போர்ட்டிங் கோர்ஸ்னு இருக்கும். இப்போ எம்ஐடிலலாம் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்னு போட்டிருப்பாங்க, செல்ஃப் சப்போர்ட்டிங் கோர்ஸ் அப்படின்ட்டு. அந்த இதுலேயும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வந்து எல்லாமே வந்து அந்த கட் ஆஃப் பேசிஸில் தான் உங்களுக்கு அதிலலாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த காலேஜஸ்லையும் உங்களுக்கு சீட் அலோகேட் பண்ணுவாங்க. அது போக செல்ஃப் ஃபினான்சிங் காலேஜ் வந்து கவர்மெண்ட்டுக்காக ஒதுக்கியிருப்பாங்க இல்லையா, அந்த சீட்லையும் உங்களுக்கு சீட் கிடைக்கும். இங்கே கட் ஆஃப்னு சொல்கிறது வந்து பர்சன்டேஜை குறிக்கும். எல்லா காலேஜுக்கும் சேர்த்து ஒரே ஒரு கவுன்சிலிங் தான். ஸோ இந்த ஒரு கவுன்சிலிங்கில் மூலமாக தான் நீங்கள் வந்து எந்த காலேஜ்னாலும் உங்களுக்கு சீட் கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து 2-3 அப்ளிகேஷன் போடக்கூடாது. எந்த உங்கள் கட் ஆஃப் பேசிஸில் உங்களுக்கு ஏதாவது ஒரு காலேஜில் உங்களுக்கு சீட் கிடைக்கும். ஸோ நீங்கள் ஒரே ஒரு ஆன்லைன் அப்ளிகேஷன் மட்டும் இங்கே இதில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு தடவை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுறதுக்காக இன்னொரு தடவை ரிஜிஸ்டர் பண்ணீங்க அப்படின்னா ரெண்டுமே வந்து டூப்ளிகேட்னால கேன்சல் ஆகிடும். ஸோ நீங்கள் எல்லா டாக்குமெண்ட்ஸும் ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் Registration ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். எல்லா இதுக்கும் CIPET, self financing college, government aided college, even Anna University CEG campus, அப்புறம் டிபார்ட்மெண்ட் அண்ணா யூனிவர்சிட்டி டிபார்ட்மெண்ட் காலேஜஸ்ஸு எல்லாத்துக்கும் சேர்த்து இந்த ஒரே ஒரு ஆன்லைன் அப்ளிகேஷன் மட்டும்தான். ஸோ அதை மட்டும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க.
அப்புறம் இந்த கோர்ஸோட டூரேஷன் பார்க்கலாம். இப்போ டிப்ளமோ, அதாவது பாலிடெக்னிக்லேயோ காலேஜ்லேயோ நீங்கள் முடிச்சுட்டு 3 இயர்ஸ் முடிச்சுட்டு வர்றதுனால உங்களுக்கு இன்ஜினியரிங் காலேஜில் டைரக்ட் செகண்ட் இயராக உங்களுக்கு அட்மிஷன் ஆகும். அப்போ உங்களுக்கு பிஇ பிடெக் வந்து 4 இயர்ஸ் ப்ரோக்ராம்னால நீங்கள் டைரக்ட் செகண்ட் இயர் சேர்றதுனால 3 இயர்ஸ் தான் உங்களுக்கு வரும். அது போக பிஇ சாண்ட்விச்னு இன்னொரு கோர்ஸ் இருக்குது. அதெல்லாம் வந்து டோட்டலாக வந்து 5 இயர்ஸ் ப்ரோக்ராம். நீங்கள் டைரக்ட் செகண்ட் இயர் சேர்றதுனால அதுவும் வந்து உங்களுக்கு 4 அகடமிக் இயர்ஸ் வரும். அதில் வந்து 8 செமஸ்டர் உங்களுக்கு இதாகும். இப்போ நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் யார் ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் தமிழ்நாடு கேண்டிடேட்ஸாக இருந்து நீங்கள் வெளியில் படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் கொடுக்கணும். தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் உங்களுக்கு நேட்டிவ் இருக்கும், வீடு, உங்கள் அம்மா அப்பா இல்லை சொந்தங்கள் எல்லாம் இங்கே இருந்து நீங்கள் அவுட் சைடு தமிழ்நாடு வந்து வேறு ஸ்டேட்டில் நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பாக வந்து நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும். அதுவுமே வந்து இ ஃபார்மில், எலக்ட்ரானிக் ஃபார்மில் வந்து அந்த இ சர்டிஃபிகேட்டாக நீங்கள் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அவங்க வந்து நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் கண்டிப்பாக கொடுத்தாகணும். அதுக்கப்புறம் யார் கொடுக்க வேணாம் அப்படின்னா தமிழ்நாடு கேண்டிடேட்ஸ் இங்கே படிச்சிருப்பாங்க, ஸ்கூல், காலேஜ், டிப்ளமோ எல்லாமே இங்கே படிச்சிருக்கவங்க நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் வந்து கொடுக்க வேணாம், அவங்க வந்து ப்ரொடியூஸ் பண்ண வேணாம், அவங்க கேட்குறது இல்லை. அவுட் சைடு தமிழ்நாடு இங்கே நேட்டிவாக வச்சுட்டு வெளியில் படிக்கிறவங்க மட்டும்தான் ப்ரொடியூஸ் பண்ணணும். அதே மாதிரி அதர் ஸ்டேட் கேண்டிடேட்ஸ் அவங்க வந்து ஸ்கூலிங்கெல்லாம் இங்கே பண்ணியிருந்தா, ஸ்கூலிங் பாலிடெக்னிக்கெல்லாம் இங்கே படிச்சிருந்தீங்க அப்படின்னா அவங்களும் வந்து நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் கொடுக்க வேணாம். 9th 10th diploma முடிச்சிருக்கவங்க, இல்லை 9th 10th 11th 12th diploma இங்கே நம்ம தமிழ்நாட்டில் படிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து கொடுக்க வேணாம். அதே மாதிரி பிஎஸ்சி முடிச்சிருக்கவங்களும் அப்படி தான், 11th 12th முடிச்சுட்டு பிஎஸ்சி இங்கே இந்த 3 கோர்ஸ் வந்து அவங்க எதிர்பார்க்காங்க. 9th 10th diploma, அதுக்கப்புறம் பிஎஸ்சி அப்படின்னா 11th 12th BSc degree அதை வந்து எதிர்பார்க்குறாங்க. நீங்கள் இந்த tnlea மூலமாக உங்களுக்கு டைரக்ட் செகண்ட் இயர் சேரணும் அப்படின்னா என்னென்ன குவாலிஃபைங் மார்க்ஸ் அப்படின்னு அதில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் டிப்ளமோ அல்லது பிஎஸ்சி அந்த மாதிரி நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்து 45% ஆவரேஜ் பர்சன்டேஜ், அதாவது ஆவரேஜ் பர்சன்டேஜ் வந்து நீங்கள் இருக்கணும். இந்த இது 45% ஜென்ரல் கேட்டகரிக்கு. பிசிக்கும் பிசிஎம்க்கும் 40% இருக்கணும். எம்பிசி அண்ட் டிஎன்சிக்கு 40% இருக்கணும். எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி அதுக்கும் 40% இருக்கணும். ஸோ நீங்கள் வந்து ஆவரேஜாக வந்து இந்த 45%, 40% இந்த மாதிரி ரேஞ்சில் நீங்கள் வந்து மார்க் வந்து பர்சன்டேஜ் வந்து வாங்கியிருந்துருக்கணும். நீங்கள் அரியர் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எலிஜிபிள் ஆக மாட்டீங்க. ஸோ நீங்கள் எல்லா செமஸ்டரில் உள்ளதும் நீங்கள் முடிச்சுட்டு இந்த மினிமம் இந்த பர்சன்டேஜ் வச்சுருக்கணும் அப்படிங்கிறாங்க. இவங்க வந்து கொடுத்துருக்க வந்து மினிமம் பர்சன்டேஜ் தான். ஸோ கட் ஆஃப் பேசிஸில் தான் உங்களுக்கு வந்து சீட்ஸ் எல்லாம் ஃபில் ஆகும்.
அதுக்கப்புறம் ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கேட்டகரியில் வர்ற ஸ்போர்ட்ஸ் கோட்டா, எக்ஸ் சர்வீஸ்மேன், அதுக்கப்புறம் டிசேபிள்டு பர்சன்ஸ், இவங்களுக்குரியதெல்லாம் வந்து அந்தந்த சர்டிஃபிகேட்ஸ் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் அதில் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு கிராஜுவேட் டியூஷன் ஃபீ கன்செஷனுக்கு வந்து அந்த சர்டிஃபிகேட்டும் உங்களுக்கு நீங்கள் வந்து கொடுக்கணும். அதுவுமே இ ஃபார்மில் இ சர்டிஃபிகேட்டாக தான் நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த TNLEAக்கு அப்ளை பண்ணுற கேண்டிடேட்டோட பிரதரோ சிஸ்டரோ இந்த ஃபஸ்ட் கிராஜுவேஷன் அந்த டியூஷன் ஃபீ கன்செஷன் வந்து அவைல் பண்ணியிருக்கக்கூடாது, ப்ரொஃபஷனல் கோர்ஸ்க்காக அவைல் பண்ணியிருக்கக்கூடாது. அந்த மாதிரி உள்ளவங்க தான் இதில் வந்து எலிஜிபிள் ஆவாங்க. இது வந்து நீங்கள் உங்களுக்கு சர்டிஃபிகேட்ஸ் வர டிலே ஆச்சு அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து அப்ளை பண்ணும்போதே இதை கொடுத்துருங்க. நீங்கள் வந்து இப்போ தான் உங்கள் ஃபேமிலியில் நீங்கள் தான் இப்போ ஃபஸ்ட் கிராஜுவேட்டாக நீங்கள் வர்றீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த அப்ளிகேஷனில் இப்போவே கொடுத்து வச்சுருங்க. அந்த சர்டிஃபிகேட் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். கொஞ்சம் லேட் ஆச்சு அப்படின்னாலும் நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி 6 lakhs per annum அதை விட கம்மியாக இருக்கிற அந்த பேரண்ட்ஸ்க்கு வந்து அந்த ஸ்டூடெண்ட்க்கு வந்து AICTE tuition fee waiver ஸ்கீம்னு ஒன்று இருக்குது. அதன் மூலமாகவும் உங்களுக்கு வந்து இந்த கன்செஷன் கிடைக்கும். ஸோ நீங்கள் அதுவும் நல்லா ரீட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு அப்ளிகபிளாக இருந்தால் நீங்கள் அதையும் வந்து அவைல் பண்ணிக்கலாம். இது எந்தெந்த இதில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா செல்ஃப் ஃபினான்சிங் காலேஜஸ்லையும் செல்ஃப் சப்போர்ட்டிங் கோர்ஸ்ன்னு இருக்கும் இல்லையா, கவர்மெண்ட் எய்டடில் எஸ்எஸ்ன்னு போட்டிருப்பாங்க ப்ராக்கெட்டில், அந்த இதுக்கும் நீங்கள் வந்து இதை அவைல் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த ஸ்கீமுக்கு வந்து கொடுக்க போகிறது வந்து அந்தந்த மேனேஜ்மெண்ட்டு தான் கொடுக்க போகுது, அந்தந்த காலேஜ் தான் கொடுக்க போகிறாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் அங்கே செக் பண்ணிக்கிறணும். ஃபஸ்ட்டு கிராஜுவேஷன் வந்து உங்களுக்கு கவர்மெண்ட்டே உங்களுக்கு அது கொடுக்குறது அப்படிங்கிறதுனால எல்லா காலேஜஸ்லேயும் இருக்கும். பட் இந்த AICTE tuition fee waiver வந்து அந்தந்த மேனேஜ்மெண்ட் தான் உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. 6 lakhsக்கும் கம்மியாக இருந்தாங்கன்னா உங்கள் பேரண்ட்ஸோட இன்கம் நீங்கள் வந்து தாராளமாக இதை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த AICTE tuition fee waiver வந்து வெறும் டியூஷன் ஃபீ மட்டும்தான் அவங்க கொடுப்பாங்க. மற்ற ஃபீஸெல்லாம் வந்து ஸ்டூடெண்ட் தான் பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி அந்த கேண்டிடேட்டுக்கு வந்து போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்னு இருக்கும் ஒன்று, அதுவும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி கேண்டிடேட்ஸ் வந்து அதையும் நீங்கள் அவைல் பண்ணிக்கலாம். இப்போ இது வரைக்கும் நம்ம வந்து அப்ளிகேஷன் ரிஜிஸ்ட்ரேஷனோட ஸ்டார்டிங் டேட், எண்டிங் டேட், அதுக்கப்புறம் ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டே வந்தோம். இனி வந்து அடுத்து வந்து கவுன்சிலிங் ப்ராசஸ் ஒன்று இருக்குது. அதாவது அப்ளிகேஷன் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறது வந்து அப்லோட் பண்ணுறது டாக்குமெண்ட்ஸு, அப்புறம் ஒவ்வொரு ப்ராசஸில் அது எப்படி இதாகுது, ரேங்க் பப்ளிகேஷன் எல்லாமே ஒவ்வொரு ப்ராசஸில் ஒரு 10 ப்ராசஸ் இருக்குது. அந்த 10 ப்ராசஸும் உங்களுக்கு வேணும்னா ஜஸ்ட் நீங்கள் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், அதற்கான ஒரு வீடியோவும் நான் ரெடி பண்ணுறேன். ஸோ நீங்கள் இப்போ வந்து டாக்குமெண்ட்ஸ் வந்து ரெடி பண்ணுற ப்ரிப்பரேஷனில் இருங்க.
ஏன்னா வந்து இன்னும் ஒன் மந்த் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு டைம் போயிட்டே போயிடும். நீங்கள் ஸோ கன்சல்டேட்டட் மார்க் ஷீட் வாங்குறது, டிசி வாங்குறது, அப்புறம் ஃபஸ்ட் கிராஜுவேஷன்னா அதற்குரிய சர்டிஃபிகேட்ஸ் வாங்குறது, நீங்கள் அந்த ப்ராசஸில் இருங்க. உங்களுக்கு இந்த கவுன்சிலிங் ப்ராசஸோட அந்த வீடியோ உங்களுக்கு டீட்டெயில்டு வீடியோ வேணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதையும் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு அப்லோட் பண்ணி விடுறேன். இந்த வீடியோலாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.